தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழையானது மிக தீவிரமாகி வருகிறது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. தேதிகள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் வருகிற நாட்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் மெதுவாக நகரக்கூடும். வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகக்கூடும். இது அதுக்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலும் பெறக்கூடும். இதன் காரணமாக வருகிற நாட்களில் கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தேதியை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இருபதாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதி கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும் உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதி கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும் உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.
இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பது முதல் முப்பத்தி ஒன்று டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் பத்தொன்பதாம் தேதி தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இருபதாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதும் இல்லை. அதே சமயம் வருகிற நாட்களில் படிப்படியாக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்க வாய்ப்புள்ளது. அதே சமயம் இந்த மாத இறுதியில் புயல் ஒன்று காத்திருக்கிறது. அது சென்னை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். வங்கக்கடல் பகுதிகளில் இருபதாம் தேதி வரை அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு, மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி ஒன்றாம் தேதி தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள் சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பதினேழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பதினான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, நாகப்பட்டினம் மாவட்டம் கொடியங்கரை தலா பதிமூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி தலா பன்னெண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, தலா பதினொன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி, நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தலா ஒன்பது சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் தலா எட்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் ஏடபிள்யூஎஸ், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் பொதுப்பணித்துறை தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் கொடவாசல், மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, புதுச்சேரி மாவட்டம் புதுச்சேரி, கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தலா ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர்விளை, கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் பாண்டவரடி, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு, தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, அரியலூர் மாவட்டம் திருமானூர் தலா மூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை அயனாவரம் தாலுகா அலுவலகம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி, தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர், திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, கடலூர் மாவட்டம் வடக்குத்து, தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம், புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி, புதுச்சேரி மாவட்டம் பத்துக்கண்ணு, தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம், செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு ஏடபிள்யூஎஸ், திருவள்ளூர் மாவட்டம் கல்லூர், சென்னை உத்தண்டி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை, சென்னை நுங்கம்பாக்கம், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், திருவள்ளூர் மாவட்டம் கொரட்டூர், திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படகு குழாம் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தேதியை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்க வாய்ப்புள்ளது. இருபதாம் தேதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இருபத்தி ஒன்றாம் தேதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில்.